டெல்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் பாஜக தற்பொழுது ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. இதுநாள் வரையிலும் முதலமைச்சராக இருந்த அதிஷி தற்பொழுது தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். தற்பொழுது அதிஷி முதல்வர் பதவியை ராஜினாமா செய்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்தடுத்து என்ன நெறிமுறைகள் பின்பற்றப்பட இருக்கிறது, அடுத்த அரசாங்கம் பதவியேற்க விரிவான தகவல்கள்.
வணக்கம். நடந்து முடிந்த டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் ஆம் ஆத்மியை வீழ்த்தி பாஜக ஆட்சியை பிடித்திருக்கிறது. சுமார் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜகவின் ஆட்சி அமைய இருக்கிறது. மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் பாஜக நாற்பத்தி எட்டு தொகுதிகளை கைப்பற்றியிருக்கிறது. ஆளும் ஆம் ஆத்மி இருபத்தி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றியிருக்கிறது. இதன் தொடர்ந்து புதிய அரசு பதவி ஏற்க ஏதுவாக தன்னுடைய முதல்வர் பதவியை தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார் அதிஷி. துணைநிலை ஆளுநர் வி கே சக்சேனாவை அவரது மாளிகையில் நேரில் சந்தித்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை அளித்திருக்கிறார். புதிய அரசு புதிய முதல்வர் பதவி ஏற்கும் வரை காபந்து முதல்வராக தொடரும்படி அதிஷியை அவர் கேட்டுக் கொண்டிருக்கிறார். அதனை அதிஷியும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்துவிட்டு அதிஷி துணைநிலை ஆளுநர் மாளிகையிலிருந்து அவர் புறப்பட்டிருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, அடுத்த கட்ட ஆட்சி அமைப்பதற்கான பணிகளில் பாஜக இறங்கியிருக்கிறது. அடுத்ததாக பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டம் நடைபெற்று அதில் புதிய முதல்வர் யார் என்பது தேர்வு செய்யப்பட வேண்டும். இது குறித்தெல்லாம் ஆலோசிப்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய இல்லத்தில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அநேகமாக பிரதமர் மோடி அமெரிக்கா சென்று விட்டு திரும்பி வந்த பிறகு பாஜகவின் புதிய முதல்வர் பதவியேற்பார் என்று டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.